ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட் இது. ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம், முப்பதுக்கு அறுபது சைஸ் லேண்ட் ஏரியா. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி இருநூறுபா சொல்கிறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட். இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. Hello friends, நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட்.